சோலார் கேடெக் எங்களுக்கு ரொம்ப சர்வீஸ் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்தீங்க. சொன்ன டைமுக்கு வந்து வேலையை வந்து பிஃபோராக முடிச்சு அழகாக ஃபிட் பண்ணி எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் முடிச்சு கொடுத்துருக்கீங்க.
வேலையை முடிச்சு கொடுத்தாங்க.
எங்களுக்கு இபிக்கு நாங்கள் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம், இபி ஒரு 6 மந்த்தாக நாங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்து எங்களுக்கு இபி எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்கல.
கிடைக்கல,
இபி ஆஃபீஸ்லேருந்து நாங்களும் பல டைம் போய் மனு கொடுத்தோம். மனு கொடுத்தவங்களை போய் பல டைம் போய் சந்தித்தோம். அவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல, தவிர லேட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
லேட் பண்ணுறாங்க.
இது எந்த வருஷம் கொடுப்போம், எப்போ கொடுப்போம்னு ஒரு டைமே கொடுக்க மாட்டேன்றாங்க. ஒரு அடுத்த வருஷம் ஆகும், அடுத்த வருஷம் ஆகும் தள்ளி போட்டுனே தான் போகிறாங்க தவிர எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கேடெக்கை வந்து நாங்கள் யூடியூப் சேனல் மூலிமா கான்டாக்ட் பண்ணோம். எங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து குறிப்பிட்ட டைமில் வந்து எங்களுக்கு கரெக்டாக சர்வீஸை முடிச்சு கொடுத்து சந்தோஷமாக எங்களுக்கு முடிச்சு கொடுத்தாங்க.
திருப்திகரமாக இருக்குது. எங்களுடைய வந்து வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் தாலுக்கா, திருப்பத்தூர் மாவட்டம்.
ரொம்ப நன்றி. ஹைடெக் கேடெக் கம்பெனிக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி. Thank you.